இப்போ ஒரு வேளை நாளைக்கு ஸ்கூல் அடிக்க வந்து மகன் வாங்க வீட்டை போக மட்டும் கூப்பிட்டா என்ன செய்வீங்க?
போக மாட்டோம்.
இப்போ அம்மா வேலைக்கு போகிற நேரத்தில் நீங்கள் இங்கே யாரோட இருக்கிற நீங்கள்?
ரேகாமாவோட.
ரேகா அம்மாவோட இருக்க நீங்கள். ஆ ஆ ஆ ரேகா அம்மா உங்களை நல்லா பார்க்குறாங்களா? ஆ ஆ ஆ ஆ. இப்போ நேற்று பள்ளிக்கூடம் முந்தினாத்து பள்ளிக்கூடம் போனீங்களா? வெள்ளிக்கிழமை டெஸ்ட்லாம் எழுதுனீங்களா? உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு பிலாச்சூரில் நிற்கிறோம். ஏன் எதுக்குன்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முதல்ல புதுசாக வர உறவுகள் சகோதரங்கள் பழமையாக சொல்கிறதான் சிறப்பாக செய்கிறங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் பிள்ளை.
வணக்கம் அண்ணா.
பிள்ளையோட பேர் என்ன பிள்ளை?
பிள்ளையோட பேர் ஜெஷோன்.
உங்களோட பேர்?
சரிதா.
சரிதான். உங்களோட கணவர் பேர்?
கரிகாலன்.
சரியா. உங்கள் கணவர் எங்கே?
கணவர் எங்களை விட்டு பிரிஞ்சிட்டாரு.
பிரிஞ்சிட்டார். எவ்வளோ காலம்?
2 வருஷம்.
2 வருஷமா. என்ன காரணத்துக்காக?
மார்பு புற்றுநோய் வரையும் விட்டுட்டு போயிட்டார் வருத்தத்தால்.
உங்களுக்கு கேன்சர் என்ன? அப்போ அதை அறிஞ்ச உடனே அவர் விட்டுட்டு போயிட்டார்.
ஆமாம், அதோட விட்டுட்டு போயிட்டார். அதோட பார்க்கல, என்ன எந்த உதவியும் செய்யலை.
அப்போ உங்களுக்கு அன்னண்டை சாப்பாடுகளுக்கு இந்த எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அவர் மகன்தான்.
இவர் மட்டும்தானா?
ஆமாம்.
என்ன பேர் அவருக்கு?
ஜெஷோன்.
யசோன். படிக்கிறாரா?
ஆமாம்.
எத்தனாம் ஆண்டு?
5ஆம் ஆண்டு.
5ஆம் ஆண்டு படிக்கிறார். எந்த ஸ்கூல்?
தலாஜுலா ஸ்கூல்.
லாச்சியோல ஸ்கூல். அப்போ அவரையும் படிப்பிக்கணும், உங்களுடைய சாப்பாடுகளையும் பார்க்கணும். என்ன செய்கிறீங்க? உங்களோட வருமானத்துக்கு என்ன செய்கிறீங்க?
வருமானத்துக்கு வீட்டு வேலைக்கு போகிறேன்னா.
எங்கே போடுறீங்க வீட்டு வேலைக்கு?
டவுனுக்கு போகிறேன்னா.
மெடிக்கல் டவுனுக்கு வர்றீங்க.
மட்டக்களப்பு.
அப்போ நீங்கள் டவுனுக்கு போன பட்சத்தில் வந்து இந்த பொடிக்க என்ன நடக்கும்?
இந்த பொடியனை மச்சல் பார்க்குறவ. மச்சல் பார்க்கக்குள்ள நான் உழைச்சி அவங்கள காசு கொடுக்குறேன், சாப்பாட்டு காசு மகனுக்கு.
அதை இந்த மாதம் மாதம் கொடுக்குறீங்களா, கிழமை கிழமை கொடுக்குறீங்களா?
மாதம் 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 7000 கொடுக்குறேன்.
மாதம் மாதம் 7000 கொடுக்குறீங்க. எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு?
20,000 சம்பளம். வேறுக்கு என்ன ஓட்ட செலவு 5000 போயிடும். கிளாஸுக்கு அனுப்புறதால ஓட்ட காசு 5000, மற்ற சாப்பாட்டு காசு 7000 போகும்.
ஓ, சாப்பாட்டு காசு ஆட்டோ காசு 5000, சாப்பாட்டு காசு 5000னா அது 10,000 தானே வரும்.
ஆம்.
எப்படி 7000 வரும்?
சாப்பாட்டு காசு 7000.
ஓ,
ஓம். இவற்றை ஆட்டோ ஆயிரம் காசு 5000, மொத்தம் 12,000.
சாப்பாட்டு காசு நீங்கள் 7000 தான் சொன்ன நீங்கள்.
ஓ
அதை தான் நான் கேட்டேன் நான். அப்போ நீங்கள் சாப்பாட்டு காசுக்கு வந்து 7000 கொடுக்குறீங்க, ஓட்டோ காசு 5000.
ஆமாம்
அப்போ அதுலேயே 12,000 போயிடும் என்ன?
ஆமாம்
அப்போ மிச்ச காசு 8000 தானே.
ஆம்
அப்போ அந்த 8000த்துக்கு வந்து நீங்கள் இங்கே எந்த நாள் போய் போய் என்ன விளக்கும் கிழமைக்கு ஒருக்கா வரதா வீட்டுக்கு?
ஆமாம். கிழமைக்கு ஒருக்கா வரேன்.
அப்போ 8000 வந்து இப்போ என்ன 3 பேர் சாப்பாடு அவங்க வீட்டிலே தருவாங்களா?
ஓ, தருவாங்க.
அப்போ அந்த 8000 உங்களுக்கு மிச்சமா இல்லை?
8000 மிச்சமண்டில் எங்கட இவற்றை ஏதாவது என்ன சொல்கிற கொப்பி சாமான் தேவைப்பட்டு சொன்னால் இடையில அதுக்கு வாங்குவோம். மற்றது நம்மளை சோப் அந்த சாமான் வாங்குவோம். உடுப்பு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் மகனுக்கு அது வாங்குவோம். அவ்வளோதான்.
மற்ற அவருக்கு ஸ்கூல் பேக்குகள், ஷூகள், அந்த தொப்பி சாமான்லாம் இருக்குதா அவருக்கு? இந்த இருக்குதா அவருக்கு?
இப்போதைக்கு இருக்கண்ணா வாங்கினது. ஆனால் இந்த வருஷம் இல்லை, இந்த இப்போ அடுத்த ஆண்டுக்கு போகிறதுக்கு இல்லை, இந்த வருஷம் மட்டும் இருக்கு.
ஒரு 5ஆம் ஆண்டு என்ன இந்த மாதிரி குலசிப்பேன்.
ஆமாம் ஆம் ஆமாம் ஆமாம்
10ஆம் மாதம் என்ன குலசி பார்க்கணும்? என்ன 10ஆம் மாதம் 2 மாதத்தில் குலசிப்பேன். கிளாஸுக்கு விட்ற நீங்களா என்ன விளக்கம்?
ஆம் விட்றேண்ணா. அதுக்கு தான் 5000 மாதம் கொடுக்குற 1000 காசு அவுட்டோ.
அதுக்கு தான் 5000.
ஓ
அப்போ அவங்க கிளாஸ் ஃபீஸ் எவ்வளோ எடுக்கிறவங்க?
கிளாஸ் ஃபீஸு மாதம் 1000 ரூபா எடுப்பாங்க இங்கே.
ஆமாம்,
அவ்வளவுதான். ஏன்னா அவங்க ஃப்ரீயாக கொடுக்க படிப்பிக்கிற ஃப்ரீயா.
மாதம் ஆ ஆ ஆ
ஆட்டோ காசு 1000 காசு மட்டும் 5000 கொடுக்குறேன் நான். இங்கே எங்கட ஊருக்குள்ளே விட்றேன்னா அதுக்கு மாதம் 1000 கொடுக்குறேன் நான்.
1000. அப்போ 1000, அங்கால 5000, இங்கால 7000, 13,000 காசு அதிலே போயிருங்க.
ஆ
அப்போ 20,000 சம்பளம் ஒன்றி 13,000 போயிடும்.
ஆமாம்.
அதில் 8000 பண்ணி இப்போ 7000 தானே மிச்சம்.
அதில் எங்களுக்கு அன்றைக்கு தேவையான சாமான்கள் எதுவும் மிஸ் ஆயிடுதுன்னு சொன்னால் வாங்குவோம். வேறு வேறு மிஸ் ஆகினா வாங்குவோம்.
இப்போ நீங்கள் வீட்டில் வேலை செய்யணும்னு சொன்னீங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுற இல்லையா? பொடியன் படிக்கிற பொடியன் பக்கி இருக்குது, இந்த பிள்ளை இடம் பிள்ளை இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க மேலே மௌனம் இது பண்ணுற இல்லையா?
சப்போர்ட் எல்லாம் பண்ண மாட்டாங்கன்னா எதுவும் இல்லை. வேணுமென்னு சொன்னால் அவங்க வரக்குள்ள அவங்க வருவாங்க. இங்கே வெட்டிக்குள்ளே வரக்குள்ள திருப்பி ஆஸ்திரேலியா போகக்குள்ள ஏதாவது காசுகள் நமக்கு தந்து விட்டு போவாங்க, அவ்வளவுதான்.
ஆஸ்திரேலியாண்டா இப்போ நீங்கள் கொஞ்சம் அந்த என்ன விளக்கம் அது என்ன தெரியல எனக்கு, கொஞ்சம் விளங்கப்படுத்துங்க. ஆஸ்திரேலியாண்டா இப்போ அவங்க வீட்டில் ஒருத்தரும் இல்லையா? அப்போ
இல்லை இல்லை, வயசு போன அம்மா அப்பா அமெரிக்கா அவங்கள பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளையெல்லாம் ஆஸ்திரேலியா.
எத்தனை பேர் இருக்கிறாங்களா?
4 பேர் ஆஸ்திரேலியாவில் இருக்க.
4 பேர் இருக்கிறாங்கல்ல என்ன?
ஆ
4 பேர் இருக்கிறாங்க. வயசு போன அம்மா அப்பா சப்போர்ட் ஒன்றும் பண்ணுறதில்ல, ஹெல்ப் ஒன்றும் இல்லை.
சப்போர்ட் இல்லை இல்லை, வேணுமென்னு சொன்னால் அவங்களோட பெரிய நாள் வந்தால் என்ன உடுப்பு எடுத்து தருவாங்க. அப்படி
இப்போ நல்ல நாள் பெருநாளையில் உடுப்பு மட்டுமே எடுத்து தருவாங்க,
உடுப்பும் கை முழுத்தம்.
கை முழுத்தம் தர்றது என்ன. இது தவிர வேறு படிப்புகளுக்கு ஏதாவது மாதம் மாதம் என்றாலும் ஏதாவது சின்ன உதவி யாருமே செய்யறதில்லை.
இல்லை அப்படி செய்கிறேன். இல்லை இல்லை, அப்படி செய்கிறல்லண்ணா, உண்மையாக தான் சொல்கிறேன். அந்த செலவு எதுவும் இல்லை.
அப்போ இவங்களோட அப்பா வந்து இவ்வளோ காலத்துக்கு போன் எடுத்த மாதிரியோ வந்த மாதிரியோ நல்ல நாள் பெருநாளையில் போன் வந்து வந்த மாதிரியோ இந்த பொடியனுக்கு ஏதாவது செஞ்ச மாதிரியோ
இவங்களோட அப்பா மகன் பிறந்த 6 மாதத்தில் விட்டு வெளியே போனவர். வெளியில் போய் எங்களுக்கு 8 வருஷம் காசு அனுப்பினவர். அப்போ 8 வருஷம் காசு அனுப்பினவர் மொத்தமாக 10 வருஷம் இருந்தவர். அந்த 8 வருஷம் காசு அனுப்பி திருப்பி எங்களுக்குள்ள சண்டை வந்து திருப்பி கதைக்காம விட்டவர். கதைக்காம விட்டு திரிக்கக்குள்ள எனக்கு வருத்தம் வந்துது. மார்பு புற்றுநோய் வந்துது. மார்பு புற்றுநோய் வர்றக்குள்ள இப்படி நான் சொன்னேன், எனக்கு இப்படி ஒரு வருத்தம்னு சொல்லி அதோட ஃபோனெல்லாம் பிளாக் பண்ணி எல்லாம் செஞ்சிட்டார். 2018 ஃபோனெல்லாம் பிளாக் பண்ணிட்டார். இப்போ 2018லேருந்து 2019 மட்டும் வருத்தமாக கிடந்தேனா. கிடந்து திருப்பி 2019 அந்த வருத்தத்துக்குள்ளே எங்கிட்ட தங்கச்சி தம்பியாக்கள் தான் என்னை பார்த்து சாப்பாடு செலவுன்னு சொன்னால் நான் சாப்பிட மாட்டேன், அந்த பழங்கள் செலவு ஓட்ட காசெல்லாம் அவங்க தான் பார்த்தேன். அதுக்கு பிறகு திருப்பி அவர் 10 வருஷத்தால் இங்கே நாட்டுக்கு வந்துட்டார். நாட்டுக்கு வந்து அவர் சொன்னார், உனக்கு வருத்தம் இப்படி, அதில் நான் வேறு கல்யாணம் கட்டப்போகிறேன், நீ அந்த பிள்ளைய பார்த்து நீ இரி என்று சொல்லிட்டு எங்களை விட்டுட்டு போயிட்டார். அதுக்கு பிறகு எந்த தொடர்பும் இல்லை, அவரால் எந்த உதவியும் இல்லை, மகனை பார்த்ததும் இல்லை. இந்த தம்பி 6 மாதத்தில் விட்டுட்டு அந்த பார்த்த மட்டும்தான், மற்றபடி இத்தனை வரைக்கும் அவரை பார்த்ததே இல்லை.
இப்போ பொடியனுக்கு வந்து இப்போ அவங்களோட உங்களோட தம்பியோ அக்காவோ உங்களோட சகோதரங்கள் மேலதிகமாக சப்போர்ட் பண்ணுறாங்களா?
இல்லை, அவங்களும் கஷ்டம் தானே. ஏன்னா அவங்களும் அண்டைக்கு அன்றாட உழைச்சி சாப்பிட்ற, அவங்களுக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, அவங்களுக்கும் அண்டைக்கு அன்றாட உழைச்சதான் அவங்க சாப்பாடு, அவங்களுக்கு சாப்பாடு. அப்போ அதே நேரம் நம்மளை பார்ப்பாங்களா? இல்லை. அதில் அவங்க பார்க்குறதுல நான் உழைச்சி தான் நானும் என் மகனும் சாப்பிட்றேன், அவ்வளோதான்.
இப்போ இந்த வர்ற வழியில் மற்ற இது முன்னுக்கு கடை ஒன்று இருக்குது, அந்த கடை யாரு உங்களோட வளவுக்குள்ள இருக்கு கடை என்ன விளக்கம் மாதிரி யாரு?
ஓ, அது கடை எந்த வளவு இல்லை, மாமீர் இந்த இதோடு இந்த பெரிய இது போட்டிக்காங்க, அந்த பில்டிங் ஒன்று கட்டிக்காங்க, அதோடைய மாமீர் அவ்வளோ அவ்வளவும் இவ்வளவும் எந்த வளவு.
ஓ ஓ உங்களோட ரெண்டா உங்களோட சொந்தண்டா ஒரு இதில் 7 பேஜ் 8 பேஜ் சேருமா?
ஆமாம், அந்த இந்த மதில் இருக்கு அந்த அவங்களோட.
8 பேஜ் சேருமா? ஆயிரம். ஓ இந்த இருக்கு இந்த இருக்கு.
ஓ, அதோட இவ்வளவு படத்தோட அவங்கடது, அங்கால எங்கடது இவ்வளத்தோட இந்த வீட்டோட.
ம் அப்படி என்ன? இப்போ நீங்கள் இதை தவிர கிளினிக்கெல்லாம் போடுறீங்களா? குளிசை எடுக்கிறீங்களா? என்ன விளக்கம், எப்படி குளிசை எடுக்கிற நீங்கள்?
ஓ, நான் கிளினிக் போகிறேன், நான் மாதம் மாதம் கிளினிக் போகிறேன். நான் போய் டெப்லெட் எடுத்து வாரேன். நான் மற்றது கிளினிக் போகிறதுக்கும் என் காசில் நான் கிளினிக் போகிறேன். நான்
டெப்லெட்லாம் வெளியே வாங்க சொல்கிறாங்களா, இல்லாட்டி அவங்க தர்றாங்களா?
எதுவும் பிரச்சனைகள் இருந்தால் வெளியில் வாங்க சொல்லுவாங்க. வெளியில் வாங்குறதுக்கு 30க்குள்ளே செய்ய மாட்டேன், 5000 வேணும். அதுக்கு பிறகு டெப்லெட் வந்தேன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலால் எங்களை ஃபோன் பண்ணுவாங்க எடுக்க சொல்லி, நாங்கள் போய் எடுப்போம்.
இப்போ உங்களோட பிளான் என்ன ஐடியா வச்சுருக்கிறீங்க நீங்கள்? இப்போ இது உங்களோட எதிர்கால திட்டம் இந்த பொடியங்கள்லாம் இப்படி உங்களுக்கு இப்படி பிரச்சனையாக கிடக்குது, இப்போ நீங்கள் இப்படி இருந்தால் என்ன விளக்கம், என்ன செய்கிற ஐடியா இப்போ யோசனை இருக்கிறீங்க?
எதிர்காலம்ன்றது இவர் நீ படித்து பெரியலாகி வந்தால் தான் நம்மளுக்கு எதிர்காலம்ண்டா. மற்றபடி நம்மளுக்கு எந்த உதவியும் இல்லை. அதை மட்டும் நான் இவர் வளர மட்டும் நான் தான் உழைக்க போகணும். அவருக்கு சாப்பாடு கொடுத்து நீ அவற்றை எதிர்காலத்தை பார்த்தா தான் நீ அவற்றை இது வரக்குள்ள நம்மளோட எதிர்காலம் பார்ப்பார்.
இப்போ நாங்கள் இந்த வீடியோ மென்ஷன் பதிவு பண்ணி எங்களோட யூடியூப்பில் போடக்குள்ள பார்க்குற உறவுகள் வந்து ஒரு கோழியை வண்டி கொடுங்க தம்பி, ஒரு வாழ்வாரத்தை கொடுங்க தம்பி, ஏதாவது இது செய்து கொடுங்க தம்பின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் உடன்பட்டு நீங்கள் செய்வீங்க ஏழுமா உங்களுக்கு? என்ன
எனக்கு அப்படி வாழ்வாதாரம் செய்ய இயலாது. என்னண்டா இங்கே கள்ளன் அப்படி இப்படி செய்ய இயலாது. வேற உதவிகள்னு சொன்னால் பிரச்சனை இல்லை.
வேறு உதவி என்ன எதிர்பார்க்குறீங்க?
வேற உதவி இல்லைன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு வீடு ஒழுகுது, மழை
வீடு நான் அந்த பார்த்துல இந்த வீடு எல்லாம் அப்படி தான் கிடக்கு, இந்த அவரத்தையும் தான் கிடக்குது.
மார்கழி மாதம் மாற நேரம் இருக்க இயலாது. அந்த வீடை கொஞ்சம் சரி பண்ணி தந்தாங்கண்டா.
இப்படி இருந்தால் இப்படி இந்த தகரத்தை கழட்டி போட புது தர்றாங்களா உதாரணத்துக்கு போட சொல்கிறீங்களா? இல்லாட்டி ஓ
புது தகரம் இல்லாட்டியும் ஓடும் அப்படி போட்டு தந்தாங்கன்னு நல்லா. ஏன்னாண்டா வீடு தான் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. பார்த்த நீங்க வீடு ஒழுகுது, எல்லா இடத்தையும் ஒழுகுது, வீட்டில் இருக்கலாது.
வீடு ஓ அந்த ஃபுல்லாக அந்த ஒரு 2-3 இடத்துல ஒழுகி தானே இருக்குது இந்த பாருங்க.
அது மார்கழி மாதம் வந்தால் ஒழுகுறும், வெயில் காலம் வந்தால் வெக்க அவ்வளோ.
மற்ற தகரம் வேறு பனிவாக தான், தகரம் தானே இல்லை பனிவாக இருக்குது, மரங்களையும் இல்லை உத்திகளுக்கு கொஞ்சம் இதுதான் கொஞ்சம் உயரமாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பக்கம் கூட தான் இந்த அளவு. மற்ற இது கேஸ் அடுப்பெல்லாம் அவங்களோட முயற்சியிலான இல்லாட்டி யாரும் எடுத்துருந்ததா
ஓ அது இவர் அந்நேரம் ஆமாம் ஆரம்பத்தில் வாங்கி தந்தவர் இவர்.
வெளியில் இருக்குல்ல.
கதைக்கக்குள்ள எனக்கு கேஸ் அடுப்பில் வாங்கி தந்தவர்.
ம் ம் நீங்கள் இது வரைக்கும் 10 வயசு, எத்தனை வயசு? 10 வயசு ஆகுது, 11 வயசாக போகுது என்ன?
11 வயசு ஆகுது. ஓ இந்த நவம்பர் வந்து 11 வயசு.
அப்போ இந்த 10 வயசுக்கும் 10.5 வயசுக்கும் வந்து கிட்டத்தட்ட இன்னும் 2 மாதம் இருக்குது என்ன? ஓ நவம்பர் டிசம்பர்னா 3 மாதம் இருக்குது.
ம்
இப்போ இந்த 11 கிட்டத்தட்ட 11 போகுது, 11 வயசாக போகுது. இந்த 11 வயசுக்கு அந்த தகப்பன் வந்து எட்டி கிட்டி பார்த்து உங்களுக்கு தெரியாமல் கூட வந்து என்னோட கேட்கல.
ஒரு அவர் வந்து பார்த்ததும் இல்லை. நீங்கள் வேணுமெண்டா அக்கம் பக்கத்தாக்கிட்ட கேட்டு பாருங்க. பக்கத்தில் அவ கொண்ட விட்டு அக்கா இருக்காவு அவகிட்ட எங்களுங்க இங்கே ஒற்று அவங்களோட அப்பாட எந்த உதவியும் இல்லை, வந்து பார்த்ததும் இல்லை, எதுவும் இல்லை. அவர் சொல்லிக்கார் இன்னொரு ஆட்ட அவர் மகனே பிறக்கலையா அவருக்கு என்று சொல்லிக்காரு. இப்போ அப்படியான தகப்பன் வந்து பார்ப்பாரா?
தம்பியோட கதைப்போம் ஒரு நிமிஷம்.
ம் ம்
தம்பியப்பா வாப்பா, இஞ்சால இஞ்சால வாப்பா, இங்கேப்பா. இல்லை, தம்பியோட பேர் என்னப்பா?
ஜெசோன்.
யசோனாப்பா. தம்பி எத்தனாம் ஆண்டப்பா படிக்கிறா?
5.
அஞ்சாம் ஆண்டாப்பா. இப்போ இந்த முறை scholarship என்னப்பா? கிளாஸுக்கெல்லாம் போகிறீங்களா?
ஓ.
எங்கே போகிறீங்க?
இந்த முறைக்கடைங்க.
முடக்கத்தாங்க. என்னத்தில் போகிறீங்க?
ஆட்டோவில்.
ஆட்டோலையா போகிறீங்க? அவரும் கொஞ்சம் நீங்கள் கதைச்சது விளங்குது ஆளுக்கு, விளங்கிட்டு விஷயம். அவர் மினி சின்ன ஆள் தானே, அவர் கொஞ்சம் கண் கலங்குறாரு. மிச்சம் கவலையாக இருக்கு எனக்கு. சரியான ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறாரு. விளையாட்டு திரிகிற வயசில் அவருக்கு உணர்றாரு. அவர் என்னென்று உணர் அவரால் முடியுது, அவரால் விளக்கங்கள் விளங்குது அவருக்கு. அப்பா இத்த வரைக்கும் அம்மாவுக்கு தெரியாமல் வந்து பார்க்கலையா அப்பா உங்களை பள்ளிக்கூடத்தில் அங்கே இங்கே?
இல்லை.
அப்பா உங்களுக்கு பிடிக்குமா? உங்களுக்கு அப்பாவை பிடிக்காதா? ஏன்
விட்டுட்டு போனால் யாரும் பிடிக்காது.
அப்பா விட்டுட்டு போனபடியா பிடிக்காதா?
பிடிக்காது.
அப்பா ஒரு வேளை நாளைக்கு ஸ்கூல் அடிக்க வந்து மகன் வாங்க வீட்டை போக மாட்டேன் கூப்பிட்டா என்ன செய்வீங்க?
போக மாட்டோம்.
இப்போ அம்மா வேலைக்கு போகிற நேரத்தில் நீங்கள் இங்கே யாரோட இருக்கிற? நீங்கள் ரேகா அம்மாவோட இருக்க நீங்கள்?
ரேகாமாவோட.
ஆ ஆ ஆ ரேகா அம்மா உங்களை நல்லா பார்க்குறாங்களா? ஆ ஆ ஆ ஆ. இப்போ நேற்று பள்ளிக்கூடம் முந்தினாத்து பள்ளிக்கூடம் போனீங்களா வெள்ளிக்கிழமை? ஆ, டெஸ்ட்லாம் எழுதுனீங்களா? ஆ ஆ ஆ. கணக்கில் எத்தனை எடுத்த நீங்கள்?
ஆ
9.
இல்லை, கணக்கில் எத்தனை மார்க்ஸ் எடுத்த நீங்கள்?
அவர் இப்ப சொல்ல மாட்டாங்கண்ணா.
சொல்ல இல்லையா? ஆ ஆ ஆ. அதான் ஒன்பதாம் ஆண்டா ஒன்பதாம் பிள்ளையா வந்த நீரோ? அப்படியா?
அவரு
எனக்கு விளங்கலை. என்னத்துக்கு சொன்னீங்க ஒன்பதுன்னு சொன்னீர்?
அவர் மார்க்ஸ நீங்க மார்க்ஸ கேட்டா நீ அதுக்கு நீ 9 19 அப்படி என்று சொல்றாரு தெரியாது.
அப்படியா? என்னத்தில் 19 எடுத்தீர்?
கணிதத்தில்.
கணிதத்தில் 19? ஏன் 19 எடுத்தீர்? கிளாஸுக்கெல்லாம் போகிறேன்னு சொல்றீர். இந்த நான் இந்த 2 மாதத்தில் இதுவும் வருது, scholarship கிளாஸும் வருது. இப்படி 19 மார்க் எடுத்து சரி வராது.
என்ன scholarship பாஸ் பண்ணுங்க, scholarship பாஸ் பண்ணணும் நீங்கள் கட்டித்தனமா
அவர் படிப்பாருன்னு சொல்லுங்க யோசனை. படிப்பீங்கன்னு சொல்லுங்க.
படிப்பீரோ? சரியா காஜி, இந்த பதிவை நாங்கள் போடுறோம். யாரும் உறவுகள் பார்த்து உதவுறதுக்கு முன்பந்த பட்சத்தில் வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வருகிற காலங்களில் அடுத்தடுத்த வீடு சந்திப்போம். சரியா? அழாத மகன், எல்லாம் அவன் செயல், படைத்தவர் வழிகாட்டுவார். சரிதானே? சந்திப்போமா? பார்க்குற உறவுகள் இது எந்த தூரத்துக்கு நீங்கள் பகிர்ந்து கொண்டு போகிறீங்களோ அந்த தூரத்துக்கு இப்படியான உறவுகளுக்கு உதவியாக இருக்கும். என்னுடைய தம்பிமார்களே கொஞ்சம் தயவு செய்து எங்களுடைய வீடியோவில் கொஞ்சம் பகிருங்க. நாங்கள் பதிவு செய்கிற வீடியோ நீங்கள் கொஞ்சம் பகிருங்க. பகிரும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக இந்த வேலைக்கு ஒரு நல்ல ஒரு உங்களால் நல்ல ஒரு விடிவெள்ளி ஒன்று கிடைக்கும்.